ஓம் தத்ஷாய் மகா தேவாய தீமகி தன்னோரு அக்னி கிரகமான சூரிய பகவான் மற்றொரு கோளான செவ்வாயின் ஆதிக்கத்தில் உள்ள ராசியை கடக்கும் சுமார் ஒரு மாத காலத்தையே நாம் கார்த்திகை மாதம் என்றும் விர்ச்சிக மாதம் என்றும் அழைக்கின்றோம் துலாம் ராசியில் தனது வீரத்தை தானே குறைத்து கொண்ட சூரிய பகவான் மீண்டும் தனது பூரண வீரத்தை பெற்று வளம் வரும் மாதமே கார்த்திகை மாதம் எனவும் விருட்சிக மாதம் எனவும் கூறுகின்றோம் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான விசுவாசு ஆண்டு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி திங்கள்கிழமை அன்று மகா பிரதோஷம் கூடிய நன்னாளில் துவாதசி திதியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிரீத்தி நாம யோகத்தில் சித்த யோகத்தில் இந்த மகத்தான கார்த்திகை மாதம் பிறக்கின்றது இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் கார்த்திகை ஒன்றாம் தேதி பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பராசியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடகத்தில் குருவின் வக்கரம் நடக்கின்றது கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விருச்சகராசியில் சுக்கிர பகவானும் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தனுசு ராசியில் செவ்வாய் பகவானும் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராசியில் புதன் பகவானும் பவானும்னர் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் உண்டாகும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் பிறக்கப்போகும் போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெரும்பானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் கடகராசி அன்பர்களே இம்மாத நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்திலேயே அஷ்டமத்து சனி வக்ர பலம் பெறுகிறார் எனவே எதிலும் நிதானமும் பொறுமையும் தேவை விரயங்கள் கூடுதலாகத்தான் இருக்கும் உடல் நலத்திலும் அக்கறை காட்டுங்கள் எவ்வளவு தொகை வந்தாலும் அது சேமிப்பாக மாறாது முயற்சிகளில் தடைகள் ஏற்படும் சனிப்பெயர்ச்சி வரை சற்று பொறுமையாக செயல்படுவது நல்லது பணிபுரியும் இடத்தில் பதற்றம் வேண்டாம் பணத்திற்கு பொறுப்பு என்று சொல்லி யார்க்கேனும் தொகை வாங்கி கொடுத்தால் அதில் சிக்கல்கள் ஏற்படலாம் குறிப்பாக குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் கை கொடுக்கும் இதுவரை பலம் இழந்திருந்த சனி பகவான் இப்பொழுது பலம் பெறுகிறார் எனவே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது பல காரியங்கள் அரைகுறையாகவே நிற்கும் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு நன்மை செய்தாலும் அது திருப்தி அளிக்கும் விதம் இருக்காது ரொக்கத்தாலும் சிக்கல்கள் வரலாம் இடம் பூமியாலும் எதிர்ப்புகள் வரலாம் அதே சமயம் பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிக்கும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பதே நல்லது மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசியிலேயே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் எனவே குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் கோடி நன்மை என்பதற்கெனக தீமைகள் விலக வழிவகுத்து கொடுப்பார் கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் கடககுரு வக்கரம் பெறுகிறார் உங்கள் ராசியை பொறுத்தவரை ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு அதிபதியான அவர் வக்கரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் ஒன்பதாம் இடம் எனப்படும் பாக்கியஸ்தானத்திற்கு குருவே அதிபதி என்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை குடும்ப பிரச்சனைகளை கவனமுடன் கையாள்வது நல்லது கார்த்திகை பதினொன்றாம் தேதி விர்ச்சக ராசிக்கு சுக்கிர பகவான் செல்கின்றார் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் அவர் பஞ்சமஸ்தானம் வரும்பொழுது இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாத நிலை வந்து சேரும் உள்ளத்தில் எதை நினைத்தீர்களோ அதை உடனடியாக செய்து முடிப்பீர்கள் பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் குரலுக்கு செவி சாய்ப்பார் வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைவர் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான் அவர் ஆறில் சஞ்சரிக்கும் பொழுது ஜீவனஸ்தானம் பலப்படுகின்றது எனவே முன்னேற்றம் ஏற்படும் எதிரிகள் விலகுவார்கள் ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்கும் அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள் தொழிலில் அதிரடி மாற்றங்களை செய்து மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்திவீர்கள் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார் உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான் அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்படும் பூர்வீக சொத்துக்களை முறையாக பாகப்பிரிவினை பிரிவினை செய்து கொண்டு வீடு கட்டும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள் பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும் நல்ல சந்தர்ப்பங்கள் பலவும் வந்து சேரும் நேரம் இது வருமானம் உச்சம் பெறும் தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைவர் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படலாம் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பாதி மகிழ்ச்சி தரும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இலாக்கா மாற்றம் எளிதில் கிடைக்கும் கலைஞர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும் மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை பெண்களுக்கு சுபசேதிகள் வந்து சேரும் துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் இம்மாதம் சனீஸ்வரர் வழிபாடு சந்தோஷம் வழங்கும் கைப்பணத்தை சிக்கனமாக செலவு செய்யுங்கள் பிறருக்கு கடன் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்கவும் கொடுத்தால் திரும்பி வராது ஒருமுறை திருநள்ளாறு மற்றும் திருக்கொல்லிக்காடு ஆகிய திருத்தலங்களை குடும்பத்துடன் சென்று தரிசித்துவிட்டு வரவும் கோவில்களுக்கு செல்லும் பொழுது எல் எண்ணெய் எடுத்து சென்று அங்குள்ள தீபத்தில் சேர்க்கத் தவறாதீர்கள் இம்மாதம் பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் நவம்பர் பத்தொன்பது இருபது முப்பது டிசம்பர் பதினொன்று மற்றும் பனிரெண்டு மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள் சிறப்பு பரிகாரம் கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லையா தடையின்றி வீட்டில் பணம் புழங்க கை கொடுக்கும் வெள்ளம் பரிகாரம் எவ்வளவு சம்பாதித்தாலும் கடன் தொல்லைகள் விரட்டி விரட்டி வருகிறதா கழுத்தை நெறிக்கும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட எளிய பரிகாரங்களை செய்து அதிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வரலாம் பெரும்பாலும் கடனில் மூழ்கி இருப்பவர்களுக்கு நிம்மதி என்பதே இருக்காது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக நகரும் சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கும் ஆளாவார்கள் இது போன்ற தொந்தரவில் சிக்கியுள்ளோர் பச்சரிசி பரிகாரங்களை செய்யலாம் இந்த பச்சரிசி பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வரும் நாட்கள் அல்லது புரட்டாதி நட்சத்திரம் வரும் நாட்கள் சதுர்த்தி நாட்கள் இப்படி ஏதாவது ஒரு நாளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது மிகவும் நல்லது இதற்கு ஒரு ரூபாய் நாணயம் மொத்தம் பதினொன்று எடுத்துக்கொள்ள வேண்டும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் புனுகு என்ற பொருள் ஜாதிக்காய் ஏலக்காய் போன்றவற்றையும் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் இப்போது பதினோரு நாணயங்களின் மீதும் இந்த புனுகை சிறிது தடவி விட வேண்டும் மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பருத்தி துணை ஒன்றை எடுத்துக்கொண்டு புனுகு தடவிய நாணயம் ஏலக்காய் ஜாதிக்காய் போன்றவற்றையும் அதில் போட்டு அனைத்தையும் முடிச்சு போட்டு ஒரு பாத்திரத்தின் உள்ளே வைத்துவிட வேண்டும் இந்த பாத்திரத்தின் மீது பச்சரிசியை கொட்டி மூடிவிட வேண்டும் குடும்பத்தில் அதிக சம்பளம் பெறும் நபர்கள் தூங்கும் இடத்தில் இதனை வைத்துவிட்டால் போதும் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இதனை தொடாமல் இருக்க வேண்டும் நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து பாத்திரத்தில் உள்ள ஏலக்காய் ஜாதிக்காய் ஆகியவற்றை தண்ணீரில் விட்டுவிட வேண்டும் பச்சரிசினை எறும்புகளுக்கு தானம் செய்து விடலாம் இதனால் பணக்கஷ்டம் நீங்கி பணம் பெருக துவங்கும் என்பது நம்பிக்கை அதேபோல போல இருபத்தி ஏழு மொச்சை கொட்டைகளுடன் சிறிது வெள்ளத்தையும் எடுத்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும் பிறகு ஒரு தண்ணீர் உள்ள ஒரு பாத்திரத்தில் வச்ச கொட்டை வெள்ளத்தையும் சேர்ந்து கலந்து பசுமாட்டுக்கு தரலாம் அல்லது ஓடு மாற்றில் கரைத்து விடலாம் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து பதினோரு வாரம் சூரிய உதயத்திற்கு முன்பாக செய்து வரும்போது பணக்கஷ்டம் கஷ்டம் மெல்ல மெல்ல குறைய துவங்கும் அதேபோல கடன் சிக்கலில் உள்ளவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனிக்கிழமை புதன்கிழமைகளில் சக்கரத்தால் வார்சா நதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும் இதேபோல் பன்னிரெண்டு வாரமும் துளசி மாலை சாற்றி பிரார்த்தனை செய்து வந்தால் கடன் பிரச்சினைக்கு விடுவுகாலம் கிடைக்கும் அதேபோல அரச இலையை வைத்தும் பரிகாரம் செய்யலாம் அரச இலையில் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து அதற்கு குங்குமப்பட்டு பூ வைத்து பூஜை அறையில் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும் ஒரு வெற்றிலையை எடுத்து அதில் உங்களது கடன் தொகை எவ்வளவு என்பதையும் அந்த கடன் தீர வேண்டும் என்றும் எழுத வேண்டும் பிறகு வெட்டிவேர் ஒரு துண்டு நெல்மணி ஒரு ஸ்பூன் இரண்டு அருகம்புல் போன்றவைகளை வெற்றிலையில் வைத்து மஞ்சள் பிள்ளையாரின் முன்பு வைத்துவிட வேண்டும் இப்போது பிள்ளையாருக்கு தேவாரதனை காண்பித்து கடன் பிரச்சனை என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் இப்படி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரும்போது பலன் கிடைக்கும் எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே பலன் கிடைக்கும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயு நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம